அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான 4 அமல்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த நான்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பானது. உங்களுக்கு எல்லா வகையிலும் நலவை மட்டுமே பெற்றுத்தரக்கூடியது. உங்களுக்கு செல்வத்தை உங்கள் வீட்டில் எல்லா மூலைகள்லையும் கொட்டி கிடக்கிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாரி வழங்குவான். இந்த அமல் அப்படிப்பட்ட சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு அமல். ரொம்பவும் கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்பவும் கடனில் இருக்கீங்கிறவங்கலாம் இதை ஓதுங்க. இன்னும் நம்ம ஆசைப்படுவோம்ல, நமக்குன்னு சொந்தமாக வீடுகள் இருக்கணும், எனக்கு நிறைய வீடு இருக்கணும், நிறைய நகை இருக்கணும், என்கிட்ட நிறைய பொருள் இருக்கணும், என்கிட்ட நிறைய செல்வம் இருக்கணும், நான் அதை நல்லா தாராளமாக செலவு பண்ணுற மாதிரி என்கிட்ட பணம் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். நிறைய பேர் எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்கும். அது எல்லாமே நம்ம ஹலாலான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஹராமானது என்றைக்குமே நமக்கு நிலைக்காது, தண்ணி மாதிரி அது போயிடும். ஹலாலானது தான் நம்மக்கிட்ட எப்போவுமே நம்மளோட உழைப்பாக அது நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹுடைய பர்க்கத்தாக அது நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அல்லாஹ்விடம் நம்ம இதெல்லாம் கேட்குறோம் அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய தொழிலை நம்ம ஹலாலான தொழிலாக ஆக்கிக்கணும். ஹராமான வழியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு என்றைக்குமே பலன் கொடுக்காது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்லுவான், நான் என்ன எவ்வளோ கொடுத்தாலும் நீ ஹராமான வழியில தான் போகிற, நான் இன்னும் அதிகமாக கொடுத்தாலும் நீ ஹராமாக தான் போவ, அப்புறம் எதுக்கு நான் உனக்கு கொடுக்கணும், நான் என்னோட விஷயத்தை நீ கண்டுக்காதப்ப நான் ஏன் உனக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி எல்லாம் ஆக்கிடுவான். அப்போது ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல நினைக்க வேண்டியது ஹலாலான தொழில். அடுத்து இரண்டாவதாக நம்ம என்ன முக்கியமாக நினைக்கணும் அப்படின்னா ஐவேளை தொழுகையை தவற விடக்கூடாது. அல்லாஹ் கட்டளையிடப்பட்டிருக்க அந்த ஐவேளை தொழுகையை நம்ம தவறாமல் தொழுதுகிட்டே வரணும். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம அதை ஸ்கிப் பண்ணவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை நம்ம எப்போ ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நீங்கள் இது எந்த நேரத்தில் வேணாலும் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க, இல்லை பீரியட்ஸ் டைமில் நீங்கள் ஓதுறதா இருந்தாலும் இதை ஓதலாம். ஏன்னா இது வந்து அல்லாஹுடைய இஸ்முகளும் அல்லாஹ் நம்ம புகழ்ந்து பாவ மன்னிப்பு செலவாத் இந்த மாதிரி விஷயங்கள் தான் இதில் இருக்குது. அதனால இதை நீங்கள் தாராளமாக ஓதணும். இது குர்ஆனிய வசனங்கள் கிடையாது. நம்ம எந்த நேரம் வேணாலும் ஒரு டயத்தை ஒதுக்கி நம்ம இதை அமலை செய்யலாம். இன்னும் சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி அந்த நேரம் வந்து தஹஜத்துடைய நேரம், ஃபஜ்ருடைய நேரம் எல்லாமே ரொம்பவும் சிறந்த நேரம். அதிகாலை பொழுது அன்னைக்கான விடியலே அப்படிதான் ஆரம்பிக்குது. அந்த விடியலே நம்ம அல்லாஹ் புகழ்ந்துட்டு நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அன்னைக்கான பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கு கண்டிப்பா நல்ல விதமா தான் ஆக்கி தருவான். அதனால தஹஜத் தொழக்கூடியவர்களாம் இருந்தீங்க அப்படின்னா தஹஜத்துடைய நேரத்துல இதை தொழுதுட்டு ஓதுங்க. இல்லை ஃபஜருடைய நேரத்துல கூட செய்யலாம். இல்லை உங்களுக்கு அந்த நேரம்லாம் கரெக்டாக இல்லை, நான் காலையிலேயே வேலைக்கு கிளம்புற ஆளு, காலையிலேயே நான் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, என்னால் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நான் இரவு நேரத்தில் செய்கிறேன் இல்லை மற்ற நேரத்தில் செய்கிறேன்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க, உங்களுடைய விருப்பம் தான்.
அல்லாஹ் மேல முழு ஈமானோட செஞ்சாலே போதும். ஏன்னா அல்லாஹ் வந்து நம்மளோட கல்பை தான் பார்க்குறான். வெளியே தோற்றம் நமக்கு என்னைக்குமே முக்கியம் கிடையாது. கல்பை நம்ம சரியா வச்சுக்கிட்டோம்னாலே எல்லாமே நம்ம வாழ்க்கை சரியா நடந்துரும். இப்போ அந்த அந்த அமல் என்ன அப்படின்னு வரிசையா பார்க்கலாம். முதலாவது என்ன அப்படின்னா சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல நாம சலவாத் சொல்றோம். அதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய நன்மை, நமக்கு அருள் புரியறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நம்ம வந்து செலவாத் ஓத ஓத அல்லாஹ் தஆலா நம்ம மேல அருள் பொழிஞ்சுக்கிட்டே இருக்கான். இதை நீங்க 40 முறை நீங்க இந்த செலவாத் ஓதுங்க. 40 முறை ஓதுறோங்கும் போது பெரிய செலவாத், இப்ப தரூத் இப்ராஹிம் இதெல்லாம் நீங்க ஓதுனீங்கன்னா சப்போஸ் டைவர்ட் மைண்ட் வந்து டைவர்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு, நம்ம வேற சிந்தனைக்கு போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ நீங்க சின்ன சின்ன செலவாத் கூட நீங்க ஓதலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மாதிரி சின்ன சின்ன செலவாத்துக்கள்லாம் இருக்குல்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படின்ட்டு இந்த மாதிரி சின்ன செலவாத்துக்களை கூட நீங்க தேர்ந்தெடுத்து செய்யலாம். இல்ல நான் வந்து தரூத் இப்ராஹிமே ஓதுறேன், அது சிறந்தது தானே, கான்சென்ட்ரேஷனோட என்னால் ஓத முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க தரூத் இப்ராஹிம் கூட ஓதலாம். செலவாத் 40 முறை நீங்க ஓதுங்க. அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா இஸ்திக்ஃபார். அல்லாஹ்விடம் நாம பாவ மன்னிப்பு கேட்கிறோம். அதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கு. இஸ்திக்ஃபாருக்கு நிறைய துவாக்கள் இருக்கு. சின்ன வார்த்தைகளா பாக்குறோம் அப்படிங்கும் பொழுது 40 முறை நம்ம ஓதும் பொழுது பெரிய இதா ஓதும் போது நமக்கு சிந்தனை மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஷைத்தான் வந்து அது அவனோட வேலையே அதுதான். அவன் அல்லாஹ்விடமே சொல்லிட்டான், உன்னுடைய மனிதர்களை நான் வழி கெடுப்பேன்ட்டு. அப்படி இருக்கும் பொழுது ஷைத்தானுடைய சூழ்ச்சிங்கிறது நிறைய நமக்கு நடக்கும். கான்சென்ட்ரேஷனோட செய்யணுங்கிறதுக்காக இஸ்திக்ஃபார் சின்ன வார்த்தைகள், ரப்பே ஃபிர்லி, அல்லாஹும் மஃபிர்லி, இந்த மாதிரி சின்ன வார்த்தைகளை கூட நீங்க சொல்லலாம். இல்லை இஸ்திக்ஃபார் துவாக்கள் பெரிய துவாக்கள்லாம் இருக்குல்ல, அதை ஓதுறதா இருந்தாலும் நீங்க அதை ஓதுங்க, உங்களுடைய விருப்பம். 40 முறை இஸ்திக்ஃபார் ஓதுங்க. அடுத்து மூன்றாவதா அல்லாஹுடைய இஸ்மு, அல்லாஹுடைய திருநாமம். பொதுவா நாம அல்லாஹுடைய திருநாமத்தை எதை ஓதி நம்ம துவா கேட்கிறோமோ அந்த தன்மைக்கு ஏற்ப அல்லாஹ் தஆலா நம்மளுடைய துவாக்களை நிறைவேற்றுறான். அப்படி இருக்கும் பொழுது நாம இப்ப என்ன வார்த்தை சொல்ல போறோம் அப்படின்னா யா வஹாப் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ். இது நீங்க யா வஹாப் அப்படின்னு சொல்லலாம், அல் வஹாப் அப்படின்னு சொல்லலாம், யா வஹாப் யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹுவையும் சேர்த்து அந்த வார்த்தையோட நம்ம ஓதலாம். யா வஹாப் அப்படிங்கும் பொழுது வாரி வழங்குபவன், கொடையாளன், பெரும் கொடையாளன், மிகுதமாக கொடுப்பவன், இந்த மாதிரி அர்த்தங்கள் தான் அதுக்கு. இதுல எல்லாமே வார்த்தைகள் என்ன இருக்கு, அல்லாஹ் புகழ், நீ வாரி வழங்கக்கூடியவன், நீ தான் பெரும் கொடையாளன், நீ மிகுதியா கொடுக்கக்கூடியவன், எனக்கு செல்வத்தை மிகுதியா கொடு, எனக்கு பணத்தை மிகுதியா கொடு, எனக்கு மிகுதியா வீடுகளை கொடு, சொந்தமா வீடுகளை கொடு. இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்விடம் நம்பிக்கையோட முழு ஈமானோட கேட்டு பாருங்களேன். கண்டிப்பா உங்களுக்கு அந்த தன்மைக்கேற்ப உங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமா மாறுறத உங்களால கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். 40 முறை யா வஹாப் யா அல்லாஹ் அப்படிங்கிற இந்த வார்த்தையை ஓதுங்க. அடுத்து கடைசியா யா ரஸாக் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ். இது நீங்க யா ரஸாக் அப்படின்னு சொல்லலாம், அல் ரஸாக் அப்படின்னு சொல்லலாம், யா ரஸாக் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லலாம். யா ரஸாக் அப்படிங்கும் பொழுதும் அதே மாதிரி அர்த்தம் தான், வஹாபுக்கு தகுந்த மாதிரியான அர்த்தம் தான். ரிஸ்கை அதிகப்படுத்துபவன். ரிஸ்க் அப்படிங்கும் பொழுது உணவு மட்டுமல்ல ரிஸ்க், நம்மளோட உடுத்துறதா இருந்தாலும் சரி, நம்மளோட தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகள், சொந்தம் அப்படின்னு பிள்ளைகள், கணவன், இந்த மாதிரி எல்லாமே நமக்கு அல்லாஹ் கொடுத்த ரிஸ்க் தான். அந்த ரிஸ்க்ல எனக்கு பரக்கத்தை வாரி வழங்கு, எனக்கு செல்வத்தை மலை போல பொழி அப்படின்னு நாம அல்லாஹ்விடம் கேட்குறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் இது. மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், சலவாத் ஓதுறீங்க, இஸ்திக்ஃபார், அப்புறம் அல்லாஹுடைய 2 திருநாமங்கள், இது எல்லாத்தையுமே 40 முறை நீங்க ஓதுங்க. அல்லாஹ்விடம் அப்படியே சஜிதால துவா கேட்டு பாருங்க. உங்களுடைய எல்லா வகையான பிரச்சனைகளுமே நீங்கி, உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன்கள் நீங்கி, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏழ்மையை நீங்கி அல்லாஹு தாலா உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குவான். நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், என்கிட்ட நிறைய வீடுகள் இருக்கு, நான் வாடகைக்கு விட்டுட்டு இருக்கேன், அந்த காசுலேயே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு பெருசா நான் வந்து ஒரு எஃபர்ட் போடுற அளவுக்கு என் வாழ்க்கை இல்லை, கஷ்டப்படுற அளவுக்கு என் வாழ்க்கை இல்லை, நிறைய பேர் சொல்லி பார்த்துருப்போம். எல்லாமே அல்லாஹுடைய அருள் தான் அது. அல்லாஹ் கிட்ட நம்ம நெருங்கி இருந்தாலே அல்லாஹ் தாலா நம்ம கிட்ட நெருக்கமாயிருவான். நமக்கு வேண்டியது எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா இலகுவா கொடுப்பான். எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை தேவைப்பட்டாலும் சரி, அல்லாஹ்விடம் கேளுங்க. யார்கிட்டயும் போய் கேட்காதீங்க, யார்கிட்டயும் போய் புலம்பாதீங்க, அல்லாஹ்விடம் கேளுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் கிட்ட உரிமையோட கேளுங்க, அல்லாஹ் தாலா கண்டிப்பா கொடுப்பான். எல்லாமே அல்லாஹ் என்ன சொல்றான், என்கிட்ட கேளு நான் உனக்கு தரேன், நீ கேளு நான் தரேன், நான் தராம இருக்கவே மாட்டேன், நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுக்குறான். ஒவ்வொரு அடியானுக்கும் அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுக்குறான். அப்படி இருக்கும்பொழுது அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செஞ்சு பாருங்களேன். உங்க வீட்டுல எல்லா மூலைகளையும் அல்லாஹ் தாலா செல்வத்தை வாரி வழங்குவான். உங்க வீட்டே சொந்தமா, நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா சொந்தமான வீடு நீங்க ஆசைப்படுற மாதிரி எத்தனை வீடுகள் நீங்க ஆசைப்பட்டாலும் சரி எல்லாமே அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட நீங்க கடைபிடிக்க வேண்டிய 2 விஷயங்களையும் கடைபிடித்து அல்லாஹ் கட்டளையிடப்பட்ட விஷயங்களையும் மறக்காம எல்லாத்தையுமே தவறாம செஞ்சுக்கிட்டே வாங்க. கூடுதலா இந்த அமலையும் சேர்த்து செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இந்த அமலை செஞ்சு பாருங்க, ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.